2026 சட்டமன்ற தேர்தல் எந்த கட்சி யாரோட கூட்டணி போவாங்கன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பேச போறோம்னா, ஒரு மூன்று கட்சிகளை பத்தி பேச போறோம். அந்த மூன்று கட்சிகள் எடுக்க போற முடிவு, அது அரசியல ஏற்படுத்துற தாக்கம், பிற கூட்டணிகளில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது சின்ன கட்சி பெரிய கட்சி அப்படின்னு பேசுற விஷயம் கிடையாது. இந்த மூன்று கட்சிகள் எடுக்க போற முடிவு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். அதுல முதல்ல வந்து நம்ம Congress ல இருந்து தொடங்கிடலாம். Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்காங்க. Congress கட்சிக்கு என்ன பலம்? ஒவ்வொரு முறையும் சில பேர் பார்த்தீங்கன்னா Congress ஐ வந்து குறைத்து மதிப்பிடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியை தாண்டினா Congress க்கு எங்கெங்க ஓட்டு இருக்கு, Congress எல்லாம் இல்லைங்க, அவ்வளவுதாங்க, ஏதோ திமுகவோட இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு இத்தனை சீட்டாவது கிடைக்குது, தனியா நிக்க சொல்லுங்க பார்ப்போம், 2014 நின்னாங்கல்ல என்ன ஆச்சுன்னு தெரியும்ல அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. அது வந்து ஓரளவுக்கு அந்த ரிசல்ட்ஸை வச்சு பேசும்போது பார்த்தா அது நியாயம் தானே அப்படின்னு தோணும். ஆனா ஒரு சில கட்சிகள் வந்து தனியாக இருந்து அவங்களுடைய செல்வாக்கை நிரூபிப்பதை விட, இல்லை அவங்க வாங்கக்கூடிய வாக்குகளை விட அவங்க எந்த கட்சியோட சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து அந்த கட்சிக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், இவங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். அப்படிப்பட்ட கட்சிகள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல Congress உடைய ரோல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதை உணர்ந்துதான் திமுக வந்து Congress உடைய பலத்தை விட கூடுதலான இடங்களை கூட அவங்களுக்கு கொடுத்து தக்க வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, Congress கட்சி அந்த அணியில் இருந்தால் அந்த அணிக்கு வந்து ஒரு செக்யுலர் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளம் கிடைக்கும். என்னதான் திமுகவும் மதச்சார்பற்ற அரசியல் பேசினாலும் கூட ஒரு நம்பகத்தன்மை வரணும் அப்படின்னா அங்க Congress இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னா, அகில இந்திய அளவுல BJP யை எதிர்க்கக்கூடிய ஒரே ஃபோர்ஸா Congress மட்டும்தான் இருக்காங்க. அந்த Congress ஒரு அணியில இருக்காங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு செக்யூலரான அணியா இருக்கும், மதச்சார்பின்மைக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு அணியா இருக்கும் அப்படிங்கிறதுனால Congress கட்சியினுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் திமுக வந்து அதை வலுவா எப்பவுமே உறுதிப்படுத்துற மாதிரியான நடவடிக்கைகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ராகுலுக்கும் ஸ்டாலினுக்குமான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி கலைஞர் சோனியா அவர்களுடைய நட்பா இருக்கட்டும், மன்மோகன் சிங் உடனான நட்பா இருக்கட்டும், இது வந்து தொடர்ந்து அவங்க பல ஆண்டுகள் இந்த கூட்டணி தொடர்ச்சியா இருக்கு. இடையில் கொஞ்சம் காலம் தவிர மற்றபடி தொடர்ந்து அவங்க இவ்வளவு தூரம் வந்து அந்த அணியை பலமா வச்சிருக்கிறதுக்கான காரணமே வந்து தமிழ்நாட்டுல அந்த Congress திமுக அப்படிங்கிறது தான் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
குறிப்பாக 2016 எலெக்ஷன்ல பார்த்தோம்னா கலைஞர் அவர்களே சொன்னாங்க, 63 நாயன்மார்கள் நாங்கள் அனுப்புறோம், ஆனா பஞ்சபாண்டவர்கள் தான் வந்திருக்காங்கன்னு. ஒரு பெர்செப்ஷன் வைஸ் வேணா உண்மையிலே Congress வந்து சேர்ந்தா அந்த கூட்டணிக்கு பலம் இருக்கும் அப்படின்னு. ஆனா தனியா Congress வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு குறைந்த அளவுல தான் பலம் இருக்கு. இருந்தா கூட இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிகமான சீட்டுகளை கொடுத்து கொடுத்து கூட போன வாட்டி 25 அப்படின்னாங்க, இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த சீட்டு கொடுத்து கூட ரெடியா இருக்கு, அதாவது கூட்டணி தக்க வச்சுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னா Congress ல நீங்க சொன்ன அந்த மதச்சார்பற்ற அந்த அடையாளம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வச்சுதான் விஜய் கூட ஒரு சைட்ல பிளே பண்றாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா திமுக Congress அப்படிங்கிறது நேஷனல் லெவல்ல ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி. Rahul Gandhi யும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அந்த நட்பு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த நிலையில விஜயும் தான் வந்து ஒரு மதசார்பற்றவன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் நிரூபிச்சு Congress ஓரளவுக்கு கூட்டணி, ஏன்னா நேஷனல் லெவலில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. KC Venugopal வந்து கேரளால இருக்கணும், அங்க விஜய் ஃபேன் பேஸ் அதிகம், அவர் வெற்றி பெறணும்னா இங்க விஜயோட ஆதரவு தேவை அப்படின்னு Congress க்கு ஒரு கூட்டணி பலம் தேவை அப்படின்னு ஒரு நரேட்டிவும் செட் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணிலையும் முக்கியமாக இந்த கூட்டணி இந்த கட்சி வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறது Congress தான். இந்த Congress வந்து என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். மோஸ்ட்லி Dmk ஓட தான் போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு இன்றைய நிலைமைக்கு. அடுத்து என்னது அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். நீங்க சொன்னதுலேயே இரண்டாவது கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கலாம். இந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து கிட்டத்தட்ட Congress மாதிரி தான். அந்த சிறுபான்மையினர் மக்கள் வந்து மொத்தமா இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணி தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய பிம்பம் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நீங்க சொன்னது கரெக்டு தான். இப்போ Dmk உடைய வெற்றிக்கு மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றக்கூடிய இரண்டு சக்திகள் அப்படின்னா ஒன்று Congress, இன்னொன்று VCK. இவர்களுக்கு அடுத்த நிலையில தான் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் எல்லாம் இருப்பாங்க. Congress வந்து ஒரு அகில இந்திய அளவில் ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துற மாதிரி தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் மத்தியிலும் சரி, பட்டியல் சமூகத்தினர் மத்தியிலையும் சரி, இந்த கூட்டணி ஒரு மதச்சார்பின்மை அப்படிங்கிற அந்த லைன்ல நிற்பாங்க, பாசிச சக்திகளுக்கு எதிராக இருப்பாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவாங்க. அது ஒரு நீங்க சொன்ன மாதிரி பர்செப்ஷனா பார்க்கும்போதும் சரி, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய சக்திகளா இந்த ரெண்டு கட்சிகளும் இருக்காங்க. அதனாலதான் பல முரண்பாடுகள் வந்தாலும் திமுக வந்து இவங்கள அரவணைச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப VCK வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Congress ஐ விட Congress உக்கு வந்து ஒரு நேஷனல் லெவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, Rahul Gandhi மாதிரியான லீடர்ஸ் இருக்காங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது அவங்க ரோல் வேற மாதிரி இருக்கும். இப்போ VCK வை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்செப்ஷன் பேட்டில் மட்டும் இல்லாம ஆன் கிரவுண்ட்லயும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே ஒர்க் பண்றதுக்குமே வந்து இந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான கேடர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. இப்போ நீங்க திராவிடியன் பார்ட்டிஸ்க்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள்ல VCK வினுடைய ரோல், அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து, இது வந்து திமுகவுக்கு பல இடங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுது. VCK எங்க இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப எப்படி Congress ஐ பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் VCK வையும் பாக்குறாங்க. நம்ம போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே BJP யோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சதுமே எப்படியாவது Congress ஐ தங்களோட கூட்டணி கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க, அது நடக்கல. அதே மாதிரி VCK வை எப்படியாவது கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. இந்த ரெண்டு கட்சிகளை தான் எப்படியாவது கொண்டு வரணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுனால ஏடிஎம்கே Congress எதிர்பார்த்து நிக்கல. அதே நேரத்துல BJP அங்க இருக்கிறதுனால VCK வையும் ஏடிஎம்கே கூப்பிட முடியாது. ஸோ அதனால மட்டும்தான் ஏடிஎம்கே வந்து இவங்க ரெண்டு பேர் பக்கம் திரும்பாம இருக்காங்களே தவிர, ஒருவேளை போன எலெக்ஷன் மாதிரி BJP வந்து இந்த ரெண்டு மேஜர் திராவிடன் பார்ட்டியஸோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாம இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே எதிர்பார்க்கக்கூடிய கட்சியா Congress உம் இருந்திருக்கும், VCK இருந்திருக்கும். இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதே தான். அவங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம Rahul Gandhi யோட Congress ஓட இணைந்து பணியாற்றினால் அது நமக்கு அசம்பிளியில மட்டும் இல்லாம பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ஹெல்ப் பண்ணும்.
மற்ற ஸ்டேட்ஸ்லையும் வந்து டிவிகேவை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கோ இல்லை Congress உக்கு அவங்க சைட்ல இருந்து யோசிக்கும் போது மற்ற மாநில தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கோ அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம்.
அதே நேரத்தில் இங்க தமிழ்நாட்டிலையும் கூட பாத்தீங்க அப்படின்னா முதல் முறையா ஒரு கட்சிக்கு வெளிப்படையா ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்தது டிவிகே அப்படின்னா அது வந்து VCK க்கு தான்.
ம். ம்.
அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால விஜய் வெளிப்படையாவே வந்து பேசியிருப்பாரு. அவருடைய அண்ணன் இங்க இல்லையே தவிர அவருடைய மனசாட்சி இங்கே தான் இருக்கும், நாங்க நம்புறோம் அப்படின்னு பேசியிருந்தார். ஆதவ் அர்ஜுனா அப்போ VCK ல இருந்தார்.
ம்.
அந்த அளவுக்கு VCKவுக்கு இன்னைக்கும் கூட டிவிகேக்கு வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
எப்படியாவது VCKவை இங்க தக்க வைக்கணுன்ற தேவை திமுகவுக்கும் இருக்கிறது. பாஜக இருந்தா இருந்துட்டு போதுங்க, நீங்க வாங்க நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு ADMK இன்னைக்கும் VCK வந்து அங்க அகாமடேட் பண்றதுக்கு அவங்க தயங்கவும் மாட்டாங்க.
ம்.
BJP ன்றது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு VCK க்கு சிக்கலா இருக்கலாமே தவிர VCKவோட பாயிண்ட் ஆஃப் வியூல கூட அதிமுக ஒன்றும் தமிழ்நாட்டில் BJP மாதிரியான ஒரு கட்சி கிடையாது, அதுவும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்றி இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில Congress, அதற்கு அடுத்து VCK. இந்த பட்டியலில் மூன்றாவதா இருக்கிறது பாமக.
ம்.
பாமக இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அவங்களோட ரிசல்ட் இந்த கடந்த கால தேர்தல்கள் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. Congress VCKவை ஒப்பிடும் போது அவங்களோட வெற்றி சதவீதம் குறைவாகத்தான் இருக்கிறது.
ம்.
ஆனால் வட மாவட்டங்கள்ல பாமகவோட ரோல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு முறையுமே மறுபடியும் பாமக லைம்லைட்டுக்கு வருது அப்படின்னா அந்த வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய செல்வாக்கு அதை இன்னைக்கு வரைக்கும் பாமக தக்க வைத்திருப்பது அதுதான் வந்து மற்ற கட்சிகளை வந்து அவங்க பக்கம் பெரிய அளவுக்கு திரும்ப வைக்குது அப்படின்னே சொல்லலாம்.
ம். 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 கிட்டத்தட்ட 2021ல பாமக எப்படியாச்சும் கூட்டணியில வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அந்த 10.5% இடஒதுக்கீடே கொடுத்தாரு. அதனால தான் அவங்க சவுத் சைட்ல கொஞ்சம் வீக் ஆனாங்களே தவிர, பாமக வழக்கம் போல அந்த வட மாவட்டத்துல இருக்கிற அந்த அடர்த்தியான பகுதிகளில் அந்த செல்வாக்கு நிரூபிச்சு தான் அந்த கொங்கு மண்டலம் மற்றும் நார்த் டிஸ்ட்ரிக்ஸ்ல மொத்தம் 66 எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப இருக்காங்க, அதிமுக இருக்காங்க அப்படின்னா அதுல மேஜர் கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த வட மாவட்டங்களை தான், குறிப்பாக பாமக செல்வாக்காக இருக்கிற பகுதியில தான் வந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த 10.5% இடஒதுக்கீடு அறிவிச்சதுக்கு அப்புறம் Ramadoss வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாரு. அதிமுக வந்து 10.5% கொடுத்ததுக்கு அப்புறமா அது வந்து தேர்தலில் வெற்றி பெற்றது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கணும் அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட அந்த ட்வீட்டுக்கு குறையாம தான் வட மாவட்டத்திலையும் அவங்க அதிகமா செல்வாக்கு பெற்று எம்எல்ஏக்களை கொடுத்தாங்க. ஆனா சவுத்துல அதிமுக வாங்கின ஒரு பின்னடைவு காரணமாக தான் அங்க வெற்றி பெற முடியாம போச்சு. ஒரு 100 தான் அவங்களுக்கு ஆட்சி போச்சு, கிட்டத்தட்ட 1.5% தான் போச்சு அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாமக வந்து இப்போ இருக்கிற நிலைமை எல்லாருக்கும் தெரியும், அப்பாவும் பையனும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து ரெண்டு பக்கம் பார்கெயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல தோணுது. இன்னொன்னு என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளும் Congress உம், அதாவது நமக்கு பார்கெயின் பண்றதுக்கு இன்னொரு கூட்டணி ஒண்ணு இருக்கு. விஜய் வந்து வா வான்னு கூப்பிட்டு இருக்காரு. இருந்தா கூட நாங்க வந்து அதை கடைசி நேரத்துல கூட அறிவிச்சிருக்கலாம். போயிட்டு இப்ப திமுக கிட்ட பார்கெயின் பண்றதுக்கு வந்து விஜய் கிட்டே ஒரு பக்கம் சிக்னல் காமிச்சுக்கிட்டு திமுக கிட்டயும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவங்க வந்து பாஜகவோட திட்டத்தை வீழ்த்தணும், இல்ல வந்து நாங்க மதசார்பற்ற கூட்டணி நிக்கணும், ஒரு பெரிய எதிரி வீழ்த்துறதுக்கு நாங்க இப்பவே திமுக கிட்ட தான் இருக்க போறோம் அப்படிங்கறத ரொம்ப முன்னாடியே டிக்ளேர் பண்றது அவங்களோட கொள்கை தெளிவுல ரொம்ப புதிதான ரொம்ப எவ்வளவு ஆழமா இருக்கு அவங்களோட கொள்கை தெளிவு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது.
அதே நேரத்துல பாமக வந்து Ramadoss அவர்கள் திமுக பக்கம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பக்கம் Anbumani Ramadoss போக போறதா சொல்றாங்க. விரைவில் என்ன ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஒருவேளை இரண்டு பக்கங்களா நிக்க போறாங்களா, இல்ல சேர்ந்து ஏதாவது ஒரு கூட்டணி போக போறாங்களா, தேர்தலுக்குள்ள இந்த சிக்கல் எல்லாம் சரியாகுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்னா. நீங்க பாமக பத்தி வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? நான் அடுத்து ஒரு கொஸ்டின் கேட்கிறேன்.
ஓகே, அதான் இப்போ டிவிகேவும் இதுல இருக்கு. நீங்க பாமகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போறதுக்கான முயற்சியை பண்றாங்க. அன்புமணி ஆதரவாளர்கள் எல்லாம் பேசும்போது கிட்டத்தட்ட அவங்க அந்த மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்க முடியுது. அவரும் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் அவருடைய இந்த 100 நாள் பயணம் போயிருந்தார் இல்லையா, அதுல திமுக எதிர்ப்புல ரொம்ப தீவிரமா இருக்காரு. மற்ற யாரையுமே அவர் வந்து விஜய் பத்தி எதுவும் பேசுறது இல்லை, இல்ல மத்திய அரசையோ அல்லது அதிமுகவையோ அவர் கிரிட்டிசைஸ் பண்ணல. ஸோ அவருக்கு இருக்கிற ரெண்டு ஆப்ஷனா பாக்குறது ஒன்னு டிவிகே, இல்லைன்னா வந்து என்டிஏ. இந்த ரெண்டு அணிகள்ல ஏதாவது ஒரு பக்கம் தான் அவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விஜய் தரப்புலையுமே வந்து அவங்க ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து யாரும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி வரல அப்படின்னா அவங்களுடைய சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரைட், அப்போ அடுத்தது அதிமுக பக்கம் யாரும் போகாம இருக்கணும். அங்க யாரு இப்போ அதிமுக கூட்டணின்னு பார்க்கும்போது BJP இங்க தமிழ்நாட்டுல வந்து பெரிய ஃபோர்ஸா இல்லைனாலும் ஒரு நேஷனல் பார்ட்டியா இருக்காங்க. அதற்கு அடுத்து ஒரு மாநில கட்சியா பார்க்கும்போது அங்க பாமக தான். ஒருவேளை போனா பாமக தான் முக்கியமான கட்சியா இருக்கும். கடந்த தேர்தல்கள்ல அப்படிதான் இருக்கு. ஸோ ஒருவேளை பாமக டிவிகே பக்கம் வராம அங்க போனாலும் மேலும் அந்த என்டிஏ வந்து வலுவடையுதுன்னு அர்த்தம். அப்போ குறைந்தபட்சம் பாமகவையாவது தங்கள் வசம் கொண்டு வரணுங்கிற முயற்சி டிவிகேக்கும் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கரூர் சம்பவம் நடந்த அந்த நேரத்திலேயே பாத்தீங்கன்னா Anbumani Ramadoss வந்து விஜயோட போன்ல பேசினாரு அப்படின்ற செய்திகள்லாம் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் அப்படி இருக்கு. அது உண்மையா இருக்கிற பட்சத்துல டிவிகேவும் அந்த பிளான்ல இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கறது VCK Congress போன்ற கட்சிகள் வரணும். வரலன்னு சொன்னா பாமகவை கொண்டு வரணும்.
பாமக எந்த பாமக? Ramadoss பாமகவா அன்புமணி பாமக?
அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்புமணி தரப்புல தான் பேசியிருக்கிறதா இது வரைக்கும் செய்தி வந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா Ramadoss வந்து ஒரு மாதிரி ப்ரோ Dmk அப்ரோச்சில் தான் இருக்காருன்னா அவர் தரப்புல இருந்து வர செய்திகள்லாம் அப்படிதான் இருக்கு.
ம். ம். ம்.
அவருடைய சாய்ஸ் வந்து அதுவாக தான் இருக்கும். ஏன்னா 2026ல ஒருவேளை மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வருகிற பட்சத்துல இங்க நம்ம கூட்டணி வச்சாதான் அது ஒரு வின்னிங் சைட்ல இருக்க முடியும்.
ம். ம்.
பாமக பாத்தீங்கன்னா 2010க்கு முன்னாடி வரையும் எப்பவுமே ஜெயிக்கிற கட்சியோட தான் கூட்டணியில இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அவங்க எந்தெந்த கூட்டணி வைக்கிறது எல்லா சைடுமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
ம்.
மாநில சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும், எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரையும் அவங்க BJP யோட தான் 14, 19, 24ல இருந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது ஒவ்வொரு முறையுமே அவங்க எங்க கூட்டணி வைக்கிறாங்களோ அதுக்கு எதிரில் இருக்க கூட்டணி ஜெயிக்கிற மாதிரி ஆயிருச்சு இந்த 2010க்கு அப்புறமா.
ம்.
ஸோ அதை இந்த முறை உடைக்கணும் அப்படின்னா திமுகவோட போனா சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது டாக்டர் Ramadoss இனுடைய எண்ணமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம்.
எது எப்படியோ இந்த மூன்று கட்சிகளுமே, அது Congress ஆ இருக்கட்டும், VCK வா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அவங்க பிளே பண்ண போற ரோல் அப்படிங்கிறது 2026 தேர்தலில் முக்கியமானதாக இருக்கும். எந்த கட்சி ஜெயிக்குது தோக்குது, இல்லை எந்த அணி வெற்றி வாய்ப்பு அதிகரிக்குது அப்படிங்கிறது இந்த மூன்று கட்சிகள் எடுக்க போற முடிவுல இருக்கு.
ம். ம்.
முடிவுல அப்படின்னா பாமக மட்டும்தான் எந்த பக்கமும் போகாம இருக்கு. Congress VCK அங்கதானே இருக்கு அப்படின்னா இப்போதைக்கு எல்லாரும் அங்கங்க இருக்காங்க.
ம்.
பட் தேர்தல் முடிவு இங்கதான் இருக்க போறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து கையெழுத்து போட்டு இடங்கள் அறிவிக்கிற வரைக்கும் தேர்தலில் இல்ல அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு டிஸ்கஷன் வருது.
ம். ம். ஓகேண்ணா. இப்ப 4வது கட்சியாக இதுல ஒரு சின்ன டவுட், தேமுதிக நம்ம வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கும் அப்படிங்கிறத சேர்த்து இதுல பேசிட்டா நம்ம வந்து கிளியர் கட்டா ஒரு ஆப்ஷன் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். தேமுதிக எந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறீங்க?
தேமுதிக பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாதிரி ஒரு டிசைடிங் ஃபேக்டரா அவங்க இருந்த காலமும் உண்டு.
ம்.
ஆனா இப்போ இந்த தேர்தலில் அவங்க அந்த இடத்துல இருக்காங்களான்றது ஒரு பெரிய கேள்வி.
ம்.
அவங்களுக்கும் தேவை இருக்கு. அவங்களும் வந்து ஏதாவது ஒரு கூட்டணி எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. அதிமுகவும் இவங்களை உள்ள கொண்டு வரணும்னு நினைப்பாங்க, BJP யும் அந்த ஐடியால இருக்கலாம். Dmk க்கு கூட ஒரு ஆப்ஷனா இருக்கு. ஏன்னா Dmk ல ஒருவேளை யாராவது ஒருத்தர் ஒரு மைனர் பார்ட்னர் வெளியில போறாங்கன்னா அவங்களை ரீப்ளேஸ் பண்ண இவங்க கொண்டு வரலாம்.
ம்.
தவெகவும் கூட அது விஜயகாந்த் தொடங்கின கட்சிங்கிறதுனால விஜயகாந்துக்கு இடையே இருந்த நட்பு, இந்த டிவிகேவோட அரசியல்ல விஜயகாந்துக்கு இருக்கிற ஒரு ரோல், அவர் மேல இருக்கிற அந்த இமேஜ், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆப்வியஸா இன்னைக்கு இருக்கிற பிரதான கட்சிகள் எல்லாருமே அவங்கள உள்ள கொண்டு வரணும் தான் நினைப்பாங்க.
ம்.
ஆனா இவங்க எந்த பக்கம் போறாங்களோ இவங்க எடுக்க போற முடிவுனால இந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி.
ம். ம். ம்.
அந்த இடத்துல இன்னைக்கு தேமுதிக இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
மற்ற மூன்று கட்சிகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Congress உக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி செக்யூலர் அலையன்ஸ், VCKக்கும் அந்த மாதிரி ஒரு செக்யூலர் ஐடென்டிட்டி இருக்கு, அவங்களுடைய ஓட் பேஸும் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு சமூகத்தினுடைய ஆதரவே பெருமளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது எல்லோருக்குமான கட்சியா இருக்கா இல்லையான்ற விவாதங்கள் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட ஒரு 50-60 தொகுதிகளில் அவங்களுக்கு இருக்கிற பிரசன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு மினிமம் கேரண்டி மாதிரி.
ம்.
இந்த சினிமால வந்து ஹீரோக்களுக்கு மினிமம் கேரண்டி ஹீரோன்னு சொல்ற மாதிரி அந்த 60 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி மினிமமா இவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணுன்ற ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு.
ம். ம்.
அந்த அடிப்படையில தான் 2019 எலெக்ஷன் வந்து அதுக்கு ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள். அப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனோட சேர்த்து 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருது.
ம்.
அப்போ அதிமுக வேற எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கல, பாமகவை மட்டும் உள்ள கொண்டு வராங்க. அந்த 22 தொகுதியிலையும் ஆதரவு கொடுக்க சொல்றாங்க. ஒரு 7 எம்பி சீட்டை அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவங்க வந்து டீல் கன்ஃபார்ம் பண்றாங்க. கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள்ல அதிமுக ஜெயிக்குது. அந்த ஜெயித்த இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள் பாத்தீங்கன்னா பாமகவோட பெல்ட்.
ம்.
ஸோ அந்த தேர்தல் அரசியல்னு வரும்போது பாமகவோட ரோல் எவ்வளவு முக்கியமானது வட மாவட்டங்கள்ல அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்காக அப்போ இருந்தது.
ம்.
அதனாலதான் அவங்களுக்கு இந்த முக்கியத்துவம். இப்போ தேமுதிகவை நம்ம அப்படி ஒரு பெல்ட்ல இல்ல இந்தந்த இடங்கள்லன்னு சுருக்கிட முடியாது.
ஆம்.
சொல்லலாம், அதிகபட்சம் சொன்னா இப்ப விருதுநகர்ல சொல்லலாம், இல்ல கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல சொல்லலாம். பட் ஒரு கியூமுலேட்டிவா ஒரு 50-60 சீட்டு இல்ல ஒரு 30 சீட்டு வரையும் இவங்களால இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும், இல்ல பெர்செப்ஷன்லேயே இவங்க ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு இல்ல.
ம்.
காரணம், இப்போ விஜயகாந்த் மாதிரியான ஒரு தலைவர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா அதோடைய கணக்கு வேற. இப்போ பிரேமலதா அப்படிங்கிறவங்க அவருக்கு அடுத்து வந்திருக்கிற ஒரு தலைவர் தான்.
ம்.
அவங்களுக்கு இன்னும் மக்கள் மத்தியில அந்த மாதிரி செல்வாக்கு வரணும். அது வந்து ஸ்டில் லாங் வே டு கோன்னு சொல்லணும்.
ம்.
அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. பட் இன்னைக்கு நிலைமை இதுதான்.
ஸோ இன்றைய நிலைமையில இந்த 3 கட்சிகள் இந்த கூட்டணியில் இருந்தால் ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விவாதம் என்பது மேற்கொள்ளப்பட்டது. நீங்க எந்தெந்த கட்சிகள் எந்த கூட்டணியில இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன கெஸ் பண்றீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.